Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உறவுகள் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? இது வரைக்கும் நம்ம சொந்த உறவுகள் பற்றி பார்த்துட்ருந்தோம். இனி வெளியிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய உறவுகள் பற்றின விஷயங்கள் பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம டெய்லியும் சந்திக்கக்கூடிய மனிதர்கள், அதாவது நமக்கு வீட்டுக்கு வந்து காய்கறி போடுறவங்களா இருப்பாங்க, பால்காரர் வருவார், அண்டை வீடுக்காரங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் நமக்கு என்ன மாதிரியான பாவ தொடர்புகளையும் கிரக தொடர்புகளையும் வராங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அண்டை வீட்டார் அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்க, அந்த மாதிரி அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்க, அந்த அண்டை அயலார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்கெல்லாம் என்ன மாதிரி பாவ தொடர்பில் வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் பாவ தொடர்பில் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் அப்படின்னு சொன்னால் அவங்க மூணாம் பாவ தொடர்பில் வருவாங்க. இப்போ நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்து பேசிட்டு போவாங்க அப்படின்னா அவங்க வந்து சந்திரன், மூத்த பெண்மணி இல்லைங்களா, அவங்க வந்து சந்திரன். அதுவே எதிர் வீட்டில் இருந்து ஒரு சின்ன ஒரு 17-18 வயசு பையன், ஃபுட்பால் விளையாடுற பையன், அப்படி அந்த மாதிரி ஒரு விளையாட்டு பையன் இருக்கார் அப்படின்னா அவங்க வந்து செவ்வாயில் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மூணாம் பாவமும் செவ்வாயும் அந்த பையனை குறிக்கும். அந்த வயசான அம்மா வராங்க பக்கத்து வீட்டில் இருந்துன்னா அவங்கள மூணாம் பாவமும் சந்திரனும் அவங்கள குறிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம அந்த பாவ ரீதியாகவும் அந்த கிரக ரீதியாகவும் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நம்ம வீட்டுக்கு வர்ற ஒரு பால்காரர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பால் அப்படிங்கிறது சந்திரனுடைய காரகத்துவம். அந்த பால்காரர் அப்படிங்கிறது ஏழாம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய மனிதர்கள், சக மனிதர்கள், நம்ம பழகக்கூடிய சக மனிதர்கள் அப்படிங்கிறது ஏழாம் பாவம். இப்போ பால்காரர் அப்படிங்கிறது சந்திரனும் ஏழாம் பாவமும் தான் பால்காரரை குறிக்கும். அதே போல் நமக்கு உணவுப் பொருட்கள் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருமே வந்து சந்திரனில் தான் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பால்காரர் அப்படின்னு வராரு. அதே போல் ஒரு காய்கறிக்காரர், ஒரு பழங்கள் கொண்டு வந்து கொடுக்குறாரு, மளிகை பொருட்கள் கொண்டு வந்து கொடுக்குறவங்களா இருக்காங்க அப்படின்னாலும் இல்லைன்னா அவங்க எல்லாருமே வந்து நமக்கு சந்திரனில் தான் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தினம் தினம் செஞ்சு சாப்பிடக்கூடிய பொருட்களை வந்து கொடுக்க ஒருத்தங்க நமக்கு சப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து சந்திரன் தான் அவங்களுக்கு காரகம். அதே போல் ஏழாம் பாவம் தான் அந்த சக மனிதர்களுக்கு காரகம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதுவே வந்து நமக்கு ஒரு கறி சப்ளை பண்ணுறாங்க, ஒரு நான்வெஜ் சப்ளை பண்ணுறாங்க, ஒரு மீன் கொடுக்குறாங்க, ஒரு சிக்கன் மட்டன் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து செவ்வாயும் ஏழாம் பாவமும் கறி அப்படிங்கிற, அதாவது நான்வெஜ் அப்படிங்கிற இதுக்கு வந்து செவ்வாய் வந்துடுவார் ஃப்ரெண்ட்ஸ். செவ்வாயும் ஏழாம் பாவமும் தான் அந்த விஷயங்களையெல்லாம் குறிப்பிடும். ஓகேங்களா? அதே போல் இப்போது ஒரு இது நம்ம லாண்ட்ரிக்கார் வராரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க துணி எடுத்துகிட்டு போய் அயன் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து சுக்கிரனுடைய துணியை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி அயன் பண்ணி நீட்டாக கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறவங்க சுக்கிரன். அதுக்கு காரகர் சுக்கிரன். இந்த வேலையை உங்களுக்கு செஞ்சு கொடுத்து உங்ககிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு போகிறதுக்கா வர்றவங்க வந்து ஆறாம் பாவத்தில் வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய வேலையாட்கள் அப்படிங்கிற விஷயத்தில் அவங்க வருவாங்க. அதாவது இப்போ பால்காரர் ஃபுட்டு கொடுக்குறாங்க, மளிகை பொருள் சப்ளை பண்ணுறவங்க, ஒரு நான்வெஜ் சப்ளை பண்ணுறவங்கெல்லாம் அவங்களுடைய பொருட்களை உங்ககிட்ட விற்றுட்டு உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு போகிறவங்க வந்து ஏழாம் பாவம், வியாபாரம் பண்ணிட்டு போகிறாங்க உங்ககிட்ட. அதனால அவங்க வந்து உங்களுக்கு ஏழாம் பாவம். ஆனால் உங்களுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுடைய வேலையாள், அவங்க வந்து ஆறாம் பாவத்தில் வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சுக்கிரன் தான் அவர் வந்து துணி துவைச்சி அயன் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறவர் வந்து சுக்கிரன் தான். ஆனால் அவர் வந்து ஆறாம் பாவத்தில் தான் வருவார். அதனால் உங்களுக்கு அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சுக்கிரனையும் ஆறாம் பாவத்தையும் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் உங்களுக்கு டெய்லரிங் பண்ணி தராங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க, ஒரு சட்டை ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களும் சுக்கிரன் தான். தையல் அப்படிங்கிறது சுக்கிரன். ஆனால் உங்களுக்கு உங்கள் துணியை தைச்சு கொடுத்துட்டு உங்ககிட்ட பணம் வாங்குறாங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அவங்க வேலை செஞ்சு கொடுக்குறாங்க, அது வந்து ஆறாம் பாவத்தில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். சுக்கிரனும் ஆறாம் பாவமும் அங்கே வரும். அதே போல் வீட்டு வேலை செய்கிற ஆட்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டை கூட்டி சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து செவ்வாய் ஆறாம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டு வேலை அப்படிங்கிறப்போ ஆறாம் பாவம் வந்துடும். க்ளீன் பண்ணுறது சுத்தப்படுத்துகிறப்போ அங்கே செவ்வாய் வந்துடுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் சனி வராதா சுத்தம் அப்படிங்கிறதுல சனி தானே அப்படின்னு கேட்டால் அது இன்னொரு கிளீனினஸ் வருது. அதாவது உங்களுடைய ஒரு சாக்கடை அடைச்சிருச்சு அப்படின்னா அதை சுத்தம் பண்ணி கொடுக்குறவங்க, உங்கள் டாய்லெட்ஸை சுத்தம் பண்ணுறவங்க, அவங்கெல்லாம் வந்து சனியோடைய காரகத்துவத்தில் வருவாங்க. சனியும் ஆறாம் பாவமும் தான். சனியுடைய வேலைகள் செய்யக்கூடியவங்களுக்கு சனியும் ஆறாம் பாவமும் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன வேலைகள் அவங்க உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்களோ அந்த விஷயங்களுக்கான கிரகங்களும் அந்த விஷயங்களுக்கான பாவங்களும் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி சனி வேலையாட்கள் அப்படிங்கிறப்போ ஒரு சமையல் வேலை செய்கிறவங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சந்திரனாக வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சமையல் அப்படிங்கிற விஷயம் வரும்போது அங்கே சந்திரன் வந்துடுவார். அங்கே ஆறாம் பாவம், அதாவது சமையல் வேலை அப்படிங்கிறதும் ஆறாம் பாவம், வேலை செய்யக்கூடியவங்கள் அப்படிங்கிறதும் ஆறாம் பாவம். அங்கனால ஒரு சமையல்காரர் அப்படின்னா அவங்க சந்திரனாகவும் ஆறாம் பாவமாகவும் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஒரு போஸ்ட்மேன் வராரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து புதன் வரும். அவர் உங்கள் வேலையால் கிடையாது, அவர் வந்து கவர்மெண்ட் வேலையால். அதனால் அங்கே வந்து அவங்க ஏழாம் பாவமாக ஆயிடுவாங்க. உங்களுக்கு தான் வேலை செய்வாங்க, உங்கள் போஸ்ட்டை தான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாலும் அவங்க உங்களுக்கு வேலை செய்கிறவங்க கிடையாது. கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கனால அவங்களுக்கு வந்து புதனும் ஏழாம் பாவமும் அங்கே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இப்போது இந்த ரோட்லலாம் வந்து அவங்க அந்த தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து எந்த இடத்துல வருவாங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு முன்னாடி அவங்க உங்களுக்கு கூட்டி கொடுப்பாங்க. ஆனால் அவங்க உங்களோட வேலை செய்கிறவங்க கிடையாது, கவர்மெண்ட்டுக்காக வேலை செய்கிறவங்க. அப்போது அந்த இடத்துல சனி தூய்மை பணி அப்படிங்கிறப்போ சனி வந்துடுவார். சனியும் ஏழாம் பாவமாக தான் அவங்க வருவாங்க. உங்களுக்கு வேலை செய்ய மாட்டாங்க, கவர்மெண்ட்டுக்கு வேலை செய்கிறனால அவங்க அங்கே சனியும் ஏழாம் பாவமுமாக வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நீங்கள் இப்போ ஒரு பேங்க்குக்கு போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பேங்க் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே குருவில் வந்துடுவாங்க. அதே போல் ஏழாம் பாவமாக தான் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பேங்க்குக்கு தான் அவங்க ஸ்டாஃப்ஸை உங்களுக்கு உங்களுடைய வேலையை அவங்க செஞ்சால் கூட அவங்க பேங்க்குக்காக தான் வேலை செய்கிறாங்க இல்லைங்களா. அதனால் ஏழாம் பாவம் கிரகம் வந்து குரு. அந்த மாதிரி எந்தெந்த துறைகள் எந்த துறைகளோ அந்த கிரகங்களும் அந்த ஆட்கள் வந்து என்ன மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்து அது ஆறாம் பாவமா ஏழாம் பாவமா அப்படின்னுலாம் நம்ம முடிவு பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் டாக்டர் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா செவ்வாய் தான் பொதுவாக டாக்டர் செவ்வாய். அதுக்கப்புறம் துறை ரீதியாக அந்தந்த கிரகங்கள் அங்கே வந்துடும். டாக்டர்ஸை போய் நம்ம பார்க்குறோம், அவங்க வந்து நம்ம உடம்ப நம்மக்கிட்ட பணம் வாங்கிட்டு பார்க்குற டாக்டர்ஸ் அப்படிங்கிறப்போ அவங்க ஆறாம் பாவத்தில் வருவாங்க. கவர்மெண்ட் டாக்டர்ஸை போய் பார்க்குறீங்க, நீங்கள் பணம் கொடுக்கல, ஆனால் அவங்க உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு உடம்பை பார்த்து விடுறாங்க அப்படின்னா அவங்க ஏழாம் பாவமாக வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நம்மளுக்கு வேலை செய்கிறவங்க ஆறாம் பாவமாகவும், ஒரு தேவைக்காக வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறவங்க வந்து ஏழாம் பாவமாகவும் நமக்கு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்தையும் ஒவ்வொரு கிரகத்தையும் பிரித்து பிரித்து பார்க்க நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஜாதகத்தை மிக துல்லியமாக சிறப்பாக நம்மளால் பார்க்க முடியும். இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.